தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் ஒன்று ரொம்ப ரொம்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்ன தெரியுங்களா? ஒரிசாவில் இங்கே போய் தமிழராக போய் அங்கே த ஒரிசா பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு அங்கே ஒடிசாக்காரராக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு ஒரு தமிழர். என்னென்னா அவர் வந்து நாளைக்கு ஆட்சியை பிடிச்சிருவாரு அப்படிங்கிற பயமுறுத்தி இன்றைக்கி வந்து பிஜேபி அங்கே ஆட்சியை பிடிச்சிருக்கு. ஆனால் ஒடிசா மக்கள் வந்து கண்டிப்பாக ஒரு தமிழன் யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டான். எந்த நாடு போனாலும் அந்த நாட்டோட வளர்ச்சிக்கு, அந்த மாநிலத்தோட வளர்ச்சிக்கு, அந்த மாநிலம் நல்லா இருக்கிறதுக்கு பாடுபடுவோம். அது வந்து எந்த ஐயமும் இல்லை. ஏன்னா ஒரு எந்த ஒரு இடத்தையும் தமிழன் போய் அந்த இடத்த நாசம் பண்ணிட்டு வந்தான்னு ஒரு இதுவும் பார்க்க முடியாது. சரிங்களா? மேலே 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 போனானாக்கா அந்த இதுக்கானதை தான் பண்ணுவான். ஆனால் நம்ம இதில் தெலுங்கன், கன்னடன், கே மலையாளி எல்லாமே தமிழ்நாடு ஆண்டுட்டான். ஆனால் தமிழ்நாடு எப் ஆரம்பத்தில் இந்த ஜிடிபியை விட இன்னமும் ஜிடிபி கம்மியாக தான் போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த ஜிடிபி அந்த இதை எடுத்து பார்த்தீங்கன்னாவே தெரியும். ஆனால் இப்படியாப்பட்ட இதுலேயும் பிஜேபி அங்கே என்ன சொன்னிச்சு, பாண்டியன் பாண்டியன் அவரை சொன்னதுனால அவர் என்ன சொன்னார், அவர் அரசியல் வாழ்க்கையிலேருந்தே பின்னாடி போயிட்டார், எனக்கு வேணாம் அந்த அரசியல் வாழ்க்கைன்ட்டு. ஆனால் அந்த மாதிரி இங்கே போக ஸ்டாலினுக்கோ யாருக்கும் உன் ஆட்சியில் குறை, இத்தனை பேர் இறந்துட்டாங்க, இது இதை பண்ணி இவ்வளோ இவ்வளோ போராட்டங்கள் நடந்திருக்கு, இவ்வளோ இவ்வளோ இதுதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது, என் ஆட்சியில் இவ்வளோ அவலம் நடந்துருச்சு, நான் அதனால் என் இதை ராஜினாமா பண்ணிவிட்டு நான் வெளியேறுறேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? வெக்கம், மானம், சூடு, சொரணம் இருந்தால் வெளியேறணும். என் ஆட்சியில் துப்பாக்கி சூடு நடந்துச்சு, என் ஆட்சியில் இனக்கலவரம் நடந்துச்சு, என் ஆட்சியில் இவ்வளோ ஊழல் பண்ணியிருக்கோம், இந்த ஊழலுக்கு முக்கிய காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லி வெளியேற முடியுமா? ம் மக்களாகிய நீங்கள் தான் இந்த கேள்வி கேட்கணும். ஆனால் தமிழ் மக்கள் திருந்தணும். தமிழ்நாட்டில் இருக்க தமிழ் மக்கள் திருந்தணும். என்னென்னா, அங்கே எப்படி ஒடிசாவில் ஒரு தமிழை ஆளலாமா அப்படின்னு அந்த ஒரு கேள்வி வந்தவொடனே ஒடிசா மக்கள் எல்லாம் மாற்றி போட்டாங்களோ அந்த மாதிரி இன்றைக்கி நாங்கள் வைக்கிற முதல் முழக்கமே அதுதான். ஒரு தமிழனை தமிழ் ஆளணும், என் என்னைய என் அப்பன் ஆளணும், என்னை என் மக்களை என் ரத்தவன் ஆளணும் அப்படிங்கிறது வந்து நாம் தமிழரோட இது. அதே இதை தான், அதே முழக்கத்தை தான் நாங்கள் வைக்கிறோம். ஆனால் நீங்கள் திருந்த மாட்டேங்கிறீங்க. இன்னமும் தெலுங்கருக்கும் இதுக்கு முன்னாடி மலையாளி, அதுக்கு கர்நாடகாக்காரங்க கொடுத்தீங்க, இப்போ தெலுங்கருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் அவங்கெல்லாம் ஜாதி பேரை போடலாம். காந்தி ஜாதி பேர், மோடி ஜாதி பேர், சந்திரபாபு நாயுடு நாயுடு ஜாதி பேர், ரெட்டி அவங்கெல்லாம் வந்து ஜாதி பேரை போட்டுக்கலாம். முத்துலட்சுமி ரெட்டி முதல் முதல் பெண் டாக்டர்னு சொல்லி அதை போடுவாங்க. அவங்கெல்லாம் வந்து ஜாதி பேரை போட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து ஜாதி பேரை போடக்கூடாது. ஜாதி க கிடையாது. நம்ம இதில் சொல்கிறது வந்து குடி சொல்கிறோம். குடி பேரை போடலாம். ஏன்னா ஏன் குடி பேரை போடக்கூடாது? ஆனால் அந்த குடிக்குள்ளே ஏற்றத்தாழ்வை நம்ம அங்கீகரிக்கலை. ஏ குடிக்குள்ளே ஏற்றத்தாழ்வை அங்கீகரிக்கலை. நம்ம வந்து ஒரு குடியாக வாழணும், குடியாக வாழணும் அப்படின்னு தான் நம்மளோட நோக்கங்கள். ஆனால் அதில் வந்து நிறையா இது பண்ணுறாங்க. தமிழ் மக்களாகிய நீங்கள் திருந்தணும். இன்றைக்கி இருக்க இந்த திருமாவளவன் வந்து இங்கே வந்து தமிழ்நாட்டில் சொல்கிறாரு காவேரி நீர் வேணும்னு. இதுவே கர்நாடகாவுக்கு போய் சொல்கிறாரு ஒரு தமிழன் ஒரு தமிழன் தமிழனாக இருக்கிறதுக்கான சந்தேகங்கள் எழுப்புது. ஏன்னா தமிழ்நாட்டில் சொல்கிறாரு எங்களுக்கு த காவே காவேரி நீர் வேணும்னு. அதுவே கர்நாடகாவில் போய் சொல்கிறாரு கர்நாடகா நலன் கருதி தம தண்ணியை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. இது எந்த விதத்தில் நியாயம்? ஏன்னா ஒரு தமிழனாக இருந்து தமிழினத்துக்கு துரோகம் பண்ணுறது எந்த எத்தனை இது அவர்களை புறக்கணிக்கணும். ஏன்னா இன்றைக்கி இலங்கையில் வந்து பிரபாகரனுக்கு எதிராக சூழ்ச்சிகள் நிறையா பண்ணி பிரபாகரனை தோற்கடிக்க ஒரு துரும்பாக செயல்பட்ட கருணாவை எப்படி நம்ம வெறுக்கிறோமோ அதே மாதிரி கருணாவை வெறுக்கிற மாதிரி நம்ம திருமாவளவனையும் வெறுத்தாகணும் வெறுத்தாகணும். ஏன்னா நமக்கு எதிராக செயல்படக்கூடிய ஒரு ஆள் திருமா. அந்த மாதிரி பாமகவும் நமக்கு எதிராக செயல்படுறவங்க கூட கூட்டு வைக்கிறதுக்கும் எதுக்கும் தயங்காமல் போயிட்டுருக்காங்க. புறக்கணித்து தமிழ் மக்கள் திருந்தணும். யார் தமிழர்கள்னு பார்க்கணும். தமிழர்களுக்குள்ளே ஏற்றத்தாழ்வு வேணாம், சண்டை வேணாம், நம்ம ஒற்றுமையாக நம்மளோட இனம் காக்கணும் அப்படிங்கிறது வந்து நாம் தமிழரோட கொள்கை. நாம் தமிழர் ஆதரிப்பீங்கன்னு நம்புகிறேன். நாம் தமிழர்.